காய்கறிகள் விளைஞ்சிருந்துச்சு. அதை இப்போ என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க இந்த விலாகு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏஞ்சல் கத்திரிக்காய் நிறையா வந்து காய்ச்சிருக்குதுங்க. நம்ம ஒயிட் கத்திரிக்காயிலேயே ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது மாடி தோட்டத்தில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் கத்திரிக்காய், அப்புறம் வந்து நீட்டு குண்டு கத்திரிக்காய்ங்க. இது வந்து நீட்டு குண்டு கத்திரிக்காயை விட இந்த ஏஞ்சல் கத்திரிக்காய் பரவாயில்ல, நல்லா காய்க்குது. இப்போ தான் ஏஞ்சல் கத்திரிக்காய் நிறையா கொஞ்சம் கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிக்குது. இதாங்க ஃபஸ்ட் டைமு. அடுத்து ஒரு பர்பிள் கத்திரிக்காய், அப்புறம் ஒரு ஒரு மூணு பச்சை மிளகாய். இப்போ தாங்க பச்சை மிளகாய் வந்து பூக்கள் அதிகமாக கொட்டிக்கிட்டு இருக்குது. வந்து அது எப்படின்னா எப்பயுமே வந்து பனிக்காலத்தில் தான் வந்து நமக்கு மார்கழியிலேருந்து தான் வந்து இந்த தக்காளியாக இருக்கட்டும், பச்சை மிளகாயாக இருக்கட்டும் நல்லா காய் பிடிக்கும். அந்த சீசனில் தான் வந்து பூக்கள் உதிர்றது நின்று ஃபுல்லாகவே எல்லா பூக்களுமே காயாக மாறும். அது வரைக்கும் ஒன்று ரெண்டு தான் நமக்கு காய்ச்சிட்ருக்கோங்க. அப்புறம் இங்கே கொஞ்சம் பாகற்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் சிகப்பு வெண்டை அதுவும் பறிச்சிக்கலாம். இந்த சிகப்பு வெண்டையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரம் கொடுக்க கொடுக்க நிறைய சைட் பிரான்ச்சஸ் வர்றது வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் திருச்சி அந்தளவுக்கு காய் வரமாட்டேங்குதுங்க. வந்து அப்பப்போ உரம் கொடுக்கறது, அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுப்பேங்க. பஞ்சகவ்யா, மீன் அமிலம், அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவின தண்ணி, இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு புளிக்க வச்சு அதை வந்து அந்த தண்ணியும் கொடுப்பேன். மழை பெய்யும் போது இது கொடுக்கறது இல்லைங்க. பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம மண்புழு உரமோ மாட்டு எருவோ கொடுக்குறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இதுதாங்க அந்த நான் சொன்ன அந்த வெள்ளை கத்திரிக்காய். வெள்ளை கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய் இது. இதில் பாருங்கள் எவ்வளோ பூச்சி பாருங்கள். அந்த பூச்சி வந்து எவ்வளோ முட்டையிட்டு வச்சுருக்கு பாருங்கள். செடியினுடைய அதாவது இலையினுடைய அடியில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி மஞ்சள் கலரில் முட்டை வச்சு, அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இப்போ லைட்டாக பூச்சி வர ஆரம்பிக்கும். அப்புறம் அது எல்லோ கலரில் மாறிடும். இப்போ அந்த பூச்சியை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த பூ அந்த பூச்சியும் இருக்குது பாருங்கள். இதுதான் அதனுடைய வேலை. ஸோ இந்த மாதிரி பூச்சியை பார்க்கும்போதே நம்ம அதை அப்படியே த எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து செடியை காப்பாற்றிடலாம். இல்லைன்னா ஃபுல்லாக பரவிடும். இது ஃபுல்லாக அப்படியே மற்ற கத்திரிக்காய் செடிக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த பூச்சி தான் அது. நம்ம மீனமிலம் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு வந்து இந்த பூச்சி தொல்லையெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்க ஓரளவு. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மிளகாய் செடி ஒன்று வச்சுருக்கேன். அது இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை, பூக்களும் வைக்க ஆரம்பிக்கலை. அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோம், நம்ம வந்து மல்டிகார்ன் வந்து கலர் வந்து மல்டி கலர் க கார்ன் வந்து பறித்தோம். அந்த பறித்த தட்டை எல்லாமே எல்லாமே உடச்சி விட்டுட்டேங்க. உடச்சி விட்டுட்டு இப்போ அதுலேருந்து எடுத்தும் எடுக்க முடியல, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அந்த தண்ணி விட்டு விட்டு நம்ம இது பண்ணியிருந்தோம்னா ஒரு மூணு நாலு நாள் ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் பிடுங்கிறதுக்கு. அதுக்கு அப்படியே ஊற வச்சு வச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் இதை ஒரு ஒன் வீக் நான் அப்படியே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மண்ணை நல்லா.